பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். இன்றைய தினம் சர்வதேச பெண்கள் தினம், மார்ச் 8. மிக சிறப்பான ஒரு தினம். தாயாய், தங்கையாய், சகோதரியாய், மனைவியாய், குழந்தைகளாய் இருக்கக்கூடிய, நம்மோடு இருக்கக்கூடிய மக்கள் தொகையிலே பாதிக்கு பாதி ஆண்கள் 50%ன்னு சொன்னால் பெண்கள் 50% இருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஒரு முக்கியமான நாள். இன்றைய தினம் ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை சொல்லி பாராட்டி பாராட்டி சிறப்புப்படுத்துவது ஒரு முக்கியமான ஒரு நாள். சிறப்புப்படுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் பெண்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா துறையிலும் இன்றைக்கி வந்துட்டாங்க. நீதிபதியாக இருக்காங்க, வக்கீலாக இருக்காங்க, டாக்டராக இருக்காங்க, விஞ்ஞானியாக இருக்காங்க, காவல்துறையிலே மிகப்பெரிய பொறுப்பில் இருக்காங்க, பல்வேறு நிபுணர்களை பல்வேறு பதவியில் இருக்கக்கூடிய உருவாக்கிய ஆசிரியர்களாக இருக்கிறார்கள், இன்றைக்கு குடியரசுத் தலைவராக இருக்கிறார்கள். அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பெண்கள் எல்லா துறையிலும் வளர்ந்து இன்றைக்கு காணப்படுகிறார்கள். ஒரு மகிழ்ச்சியான சம்பவம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கல்லூரி, பள்ளி, நீதிமன்றங்கள், அது மட்டுமல்லாமல் அரசு அலுவலகங்கள், இங்கே எல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு கலை நிகழ்ச்சி நடக்குது. இன்றைக்கு கொண்டாட்டமாக இருக்கிறார்கள், மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக் கொள்கிறார்கள். இன்றைக்கு விரும்பியபடி சுதந்திரமாக ஆடைகளை உடுத்துகிறார்கள். இன்றைக்கு ஆணுக்கு நிகராக பெண்கள் சமமாக இருக்கிறார்கள். இப்படியெல்லாம் இன்றைய தினம் இருக்கிறார்கள் என்று சொன்னால், ஆனால் இதற்கு முன்பு ஒரு 100 ஆண்டுக்கு முன்பு பெண் சமுதாயம் எப்படி இருந்தது என்பதை இந்த நேரத்திலே நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஏனென்றால் கடந்த கால வரலாறுகளை பார்ப்பது நமக்கு தேவையான ஒன்று. தமிழ் இலக்கியத்திலே சொல்வார்களே, அரிமா நோக்கு என்று. ஒரு பெண் சமூகம், ஒரு சிங்கம் தன்னுடைய கழுத்தை திருப்பி முகத்தை திருப்பி பின்னால் பார்ப்பது போல ஒரு சமூகம், அந்த சமூகத்தில் நடந்த வரலாறுகளை நாம் ஏடெடுத்து பார்த்தால்தான் இன்றைக்கு நாம் எந்த அளவுக்கு முன்னேறி வந்திருக்கிறோம், இந்த பெண் சமுதாயம் எந்த அளவிற்கு 100 ஆண்டுக்கு முன்னால் 200 ஆண்டுக்கு முன்னால் பின்னேறி இருந்திருக்கிறது, அது எப்படி முன்னேறி வந்தது, இதற்கு யாரெல்லாம் தியாகம் செய்தார்கள் என்பதை இந்த மார்ச் 8 சர்வதேச பெண்கள் தினத்தில் நாம் உணர வேண்டும். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு இருக்கக்கூடிய சுதந்திரம் என்பது இது தானாக வந்தது இல்லை என்பதை பெண்கள் முதலில் உணர வேண்டும்.
அதை நம்ம இன்றைய தினம்தான் நம்ம அதை சிந்திக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, பெண்களுக்கு இந்த சமூகம், ஆணாதிக்க சமூகம் எந்த உரிமையும் கொடுக்கலை. அதுதான் வரலாறு. கல்வி கிடையாது, வேலை கிடையாது, எதுவுமே கிடையாது. அடுப்படி சமைக்கணும், அடுத்தது கணவனுக்கு அவருடைய காம பசியை தீர்க்கணும். இந்த ரெண்டு வேலை தான் பெண்களுக்கு ஒதுக்கப்பட்டிருந்துச்சு. அவங்களுக்கு சுயமரியாதையை கொடுத்தாங்கன்னா கிடையாது, மரியாதையை கொடுத்தாங்கன்னா கிடையாது, ஆணுக்கு சமமாக உட்கார வச்சாங்களான்னா கிடையாது. இதெல்லாம் இப்படிப்பட்ட கொடுமைகள் இந்த நூற்றாண்டிலே, சென்ற நூற்றாண்டிலே, போன நூற்றாண்டிலே நடந்திருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். உதாரணத்திற்காக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், உடன்கட்டை ஏறுதல் மிக மோசமான ஒரு பழக்கம். பார்த்திங்கன்னா, கணவன் இறந்து போயிட்டா கணவனை போய் கொளுத்தி விடுவாங்க. அந்த கொளுத்தக்கூடிய தீயில கொண்டு போய் அந்த மனைவியை கொண்டு போய் கொளுத்துகிற வழக்கம், உடன்கட்டை ஏறுதல் வழக்கம் இந்த நாட்டில் புரையோடி இருந்தது. இது எத்தனை பெண்களுக்கு இது தெரியும் என்று தெரியாது. இன்றைக்கி இறுதியாக பார்த்தீங்கன்னு சொன்னால், மகாராஷ்டிரா மாநிலத்தில் சதிமாதா கோயில்னே ஒரு கோயில் இருக்குது. கடைசியாக பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சம்பவம் நடந்து எஃப்ஐஆர் கூட ஆகிருக்கு. ரூப் கன்வர் அப்படிங்கிற ஒரு பெண்ணு, அந்த பெண்ணுடைய கணவர் இறந்து போயிட்டார். அப்படி இறந்து போன பிறகு என்ன பண்ணுறாங்க, மேளம் வாசித்து மஞ்சள் தண்ணியை தெளித்து அந்த பெண்ணை, இறந்து போனவருடைய பெண்ணாக மனைவியாக இருக்கக்கூடிய அந்த ரூப் கன்வர் என்கிற அந்த பெண்ணை கணவனை எரிக்கக்கூடிய தீயிலை வைத்து எரித்து, இன்னும் சொல்லப்போனால் தீயில பட்டும் படாமல போய் தான் அந்த பொண்ணு தப்பிச்சு வந்து காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்து புகார் கொடுத்து எஃப்ஐஆர் ஆன வழக்குகளும் உண்டு. இப்பயே இந்த காலகட்டத்திலே இப்படி இருக்குன்னு சொன்னால் நண்பர்களே, தொடக்க காலத்தில், பழமையான காலத்தில் இதை ஒரு சடங்காகவே செஞ்சுருக்காங்க. எப்படி திருமணத்திற்கு வாத்தியங்கள்லாம் ஊதி மேளம் வாசித்து மந்திரங்களை சொல்லி எப்படி திருமணம் செய்து வைத்தார்களோ ஆண் பெண்ணுக்கு, அதுபோல் கணவன் இறந்த பிறகு அந்த கணவனை எரிய விட்டுகிற அந்த நெருப்பிலே மனைவியையும் சேர்த்து கொளுத்துகிற அந்த பழக்கம், உடன்கட்டை ஏறுதல், சதி என்கிற வழக்கம் இந்த நாட்டில் இருந்தது என்பதை பெண்கள் இந்த நாளிலே எண்ணி பார்க்க வேண்டும். நீங்கள் அருள் கூர்ந்து இதற்கு பார்த்தீங்கன்னா யார் போராடினதுன்னா ராஜாராம் மோகன் ராய் போராடி பெண்டிங் பிரபு காலத்திலே இது ஒழிக்கப்பட்டது என்பது வரலாறு. அது மட்டுமில்லையே, இன்றைக்கு 200 வருடத்துக்கு முன்னால் அன்றைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்த திருவாங்கூர் சமஸ்தானத்திலே ரவிக்க போட முடியாது பெண்கள். ரவிக்க போட்டால் அதுக்கு வரி கட்டணும். முளை வரி அப்படின்னு வரி கட்டி வரி வசூல் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி வரி கட்டலன்னா நீங்கள் மார்பகத்தை திறந்த வெளியில் காட்டிக்கிட்டே போகணும். இதுதான் அங்கே சட்டம். எப்போ ஒரு 200 வருஷத்துக்கு முன்னால். இப்போ கேரளாவில் இருக்குது திருவாங்கூர் சமஸ்தானம். அன்னைக்கு மதராஸ் ஸ்டேட் என்று சொல்லக்கூடிய அந்த சமஸ்தானத்தை, அந்த பகுதியில் இருந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்த திருவாங்கூர் சமஸ்தானத்திலே பெண்கள் மாறாப்பு போட முடியாது.
ரவிக்கை அணிய முடியாது, ஜாக்கெட் அணிய முடியாது, அதற்கு வரி செலுத்தினார்கள். இப்படி வரி செலுத்த முடியாமல் நங்கேலி என்கின்ற அந்த பெண் ஒரு 100 ஆண்டு கால வரலாறு, 100 ஆண்டுகளாக இப்படி இருந்த ஒரு நிலையை அன்றைக்கு நம்பூதிரிகள் வரி வசூல் செய்து வந்து கொண்டிருக்கும் பொழுது அப்போது நங்கேலி என்ற பெண் வரி கொடுக்க முடியல. உடனே பார்த்தீங்கன்னா வரி கொடுக்க முடியலன்னு சொன்னால் நீ ஜாக்கெட்டை அவுத்துட்டு திறந்த வழியில் வா அப்படின்னு கூப்பிடும்போது அந்த பெண் சரசரன்னு என்ன பண்ணாங்க, அந்த நங்கேலி என்ற பெண் வீட்டுக்குள்ளே போனான். வீட்டுக்குள்ளே போயிட்டு ஒரு தாம்பாள தட்டில் என்ன செஞ்சான்னா தன்னுடைய மார்புகளை அரித்து அதில் வைத்து கொண்டு வந்து நம்பூதிரிகிட்ட கொடுத்தார். அந்த நடவடிக்கை என்பது அந்த மார்பை அறுத்து அறுத்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தில் ஈடுபட்ட அந்த நங்கேலி அவர்கள் மிகப்பெரிய இந்த சம்பவம் மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்பட்டு மக்கள் மத்தியிலே பெண்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு புரட்சிகரமான சிந்தனை ஏற்படுத்தி மிகப்பெரிய போராட்டமாக வெடித்து அந்த ரவிக்கை அணியக்கூடிய அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்த வரலாறு பெண்களுக்கு உண்டு. அது மாத்திரம் இல்லைங்களே, தமிழ்நாட்டில் பொட்டு கட்டி விடுதல் அப்படின்னு இருந்துச்சுல ஒரு பழக்கம். பொட்டு கட்டி விடுகிற பழக்கம் நம்ம தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட சமுதாய பெண்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொட்டு கட்டி விடுகிற பழக்கம் இந்த நாட்டில் இருந்தது என்பதை நாம் மறந்துவிட முடியுமா? அதை தானே தேவதாசி முறை என்று சொல்லுகிறோம். வரலாறுல படிக்கிறோமே. அன்றைக்கு 1928 29 இந்த காலகட்டத்தில் அன்றைக்கு மதராஸ் ஸ்டேட் என்று சொல்லக்கூடிய அந்த சட்டமன்றம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு அந்த சட்டமன்றத்தில் இருந்த முத்துலட்சுமி ரெட்டியார் என்ற பெண்மணி அன்னைக்கு இதற்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை ஏற்படுத்தி தேவதாசி முறையில் கோயிலுக்கு பெண்களை பொட்டுக்கட்டி விடுகிற முறையை ஒழிக்க வேண்டும் என்று சட்டசபையிலே போராடி அதற்கு கடுமையான எதிர்ப்புகள் வந்த பிறகு அதை தந்தை பெரியாரிடம் போய் முத்துலட்சுமி அம்மையார் இது மாதிரி எதிர்ப்பு வருது, இது என்னங்க பண்ணுறது அப்படின்னு போய் கேட்டப்போ பெரியார் சொன்னாராம், இதுவரையிலும் எங்கள் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெண்களை தான் நாங்கள் பொட்டு கட்டி விட்டோம், கோயிலுக்கு தேவதாசி முறையில் விட்டோம், இனிமேல் இந்த சட்டசபையில் எதிர்க்கக்கூடியவர்களுடைய வீட்டு பெண்களை எல்லாம் நீ தேவதாசி முறைக்கு நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொன்ன பிறகுதான் அருமை நண்பர்களே, அன்றைக்கு இருக்கிற அந்த ஆதிக்க சக்திகளுக்கு மண்டையிலே அடித்தது போல ஒரு உணர்வு ஏற்பட்டு அன்றைய தினம்தான் அது ஒழிக்கப்பட்டது என்பதை நீங்கள் மறந்துவிட முடியாது. ஆகவே இப்படிப்பட்ட வீர வரலாறுக்கு சொந்தக்காரர்கள் தான் பெண்கள். இன்றைக்கு சுதந்திரமாக பேசுகிறோம், சினிமா பாடல்கள் பாடுகிறோம், சினிமா பாடல்களுக்கு நடனம் ஆடுகிறோம். கல்லூரி பள்ளிகளில் இன்றைக்கு நடன நிகழ்ச்சி ஆடுகின்ற நம்முடைய பெண்கள் இன்றைக்கு கொண்டாட்டம் ஒரு பக்கம் இருந்தாலும் நாம் கடந்து வந்த பாதையை நாம் பார்க்க வேண்டும், எண்ணி பார்க்க வேண்டாமா? எத்தனை பெண்கள் கொடுமைகளை அனுபவித்திருக்கார்கள், அனுபவித்து உயிரை இழந்திருப்பார்கள் என்பதை இந்த நேரத்தில் நாம் எண்ணி பார்க்க வேண்டாமா? ஆகவேதான் அருமை பெரியோர்களை, இது மட்டும் கிடையாது, இப்படிப்பட்ட பெண் சமுதாயத்திற்கு 1929 செங்கல்பட்டில் நடந்த மாநாட்டிலே பெண்களுக்கு ஆண்களைப் போல தகப்பன் சொத்தில் சரி பங்கு சொத்து வேண்டும் என்று தந்தை பெரியார் அவர்கள் ஒரு தீர்மானம் போட்டார்கள். அது மட்டுமல்ல, அதே செங்கல்பட்டு மாநாட்டில் இன்னொரு தீர்மானத்தையும் போட்டார். காவல்துறையிலே அரசு அலுவலகங்களில் பெண்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு தீர்மானம், ஒரு முத்தாய்ப்பான தீர்மானங்களை தந்தை பெரியார் அவர்கள் செங்கல்பட்டு மாநாட்டிலே போட்டதனுடைய வெளிப்பாடு. ஆகவே அருமை பெரியோர்கள் 1951 இதே கருத்தை டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசமைப்பு சட்டத்திலே பெண்களுக்கு ஒரு தகப்பனார் சொத்திலே ஆண்களுக்கு எப்படி அந்த சொத்தில் உரிமை இருக்கிறதோ அதுபோல அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தையாக பிறந்த பெண்களுக்கும் சொத்துரிமை கொடுக்க வேண்டும் என்று சொன்னதற்காக மிகப்பெரிய எதிர்ப்பு பாராளுமன்றத்தில் ஏற்பட்டு இன்னும் பல தீர்மானங்களை பல கருத்துக்களை அம்பேத்கர் அவர்கள் வைத்தபோது அதை அன்றைக்கு ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள். ஆனால் இந்த கருத்தை ஆணித்தனமாக பதிவு செய்து என்னுடைய கருத்தை, ஒரு நல்ல கருத்தை, ஒரு தேச கருத்தை, ஒரு ஆண்களுக்கு சமமாக பெண்களை அங்கீகரிக்கக்கூடிய சொத்துரிமைக்காக எப்பொழுது இந்த பாராளுமன்றம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லையோ அந்த பாராளுமன்றத்தில் நான் சட்ட அமைச்சராக இருந்து பயனில்லை என்பதற்காக தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வந்தவர்தான் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை இன்றைக்கு பெண் சமுதாயம் எண்ணி பார்க்க வேண்டும். அது மாத்திரமல்லையே, அதனுடைய தொடர்ச்சியாக 1989 தமிழ்நாட்டிலே டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருக்கும்போது தகப்பனாருடைய சொத்திலே ஆண்களுக்கு எந்த அளவிற்கு உரிமை இருக்கிறதோ அதுபோல பெண்களுக்கும் 50% பாதிக்கு பாதி உரிமை இருக்கிறது என்கிற சட்டத்தை அமுல்படுத்தினார்கள் என்று சொன்னால் இது சாதாரணமான புரட்சி அல்ல. பெண்கள் இந்த சர்வதேச பெண்கள் தினத்தில் இந்த மார்ச் 8 நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டிய ஒரு கடமை இருக்கிறது. நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு விழா காலமாக இருந்தாலும், மகிழ்ச்சி கொட்டினாலும், மகிழ்ச்சி வெள்ளத்திலே நீங்கள் திளைத்தாலும் இந்த வரலாறுகளை பெண் சமுதாயம் எண்ணி பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட பெண் சமுதாயம் இன்றைக்கு ஆணுக்கு சமமாக அனைத்து துறைகளிலும் இன்றைக்கு வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது பல்வேறு பல்வேறு பெண்களுடைய ஆண்களுடைய உழைப்பு, அதனுடைய தியாகம் அதிலே மறைந்திருக்கிறது என்பதை நீங்கள் நினைவு கூற வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களிடம் இந்த கருத்துக்களை சொல்லி நான் பதிய வைக்கிறேன். ஆகவே இந்த மார்ச் 8 என்பது கொண்டாட்டத்திற்கான நாள் அல்ல. கடந்த கால வரலாறுகளை நாம் எப்படி இருந்தோம், எப்படி மீண்டு வந்திருக்கிறோம் என்பதை நினைத்து பார்த்து இன்னும் எப்படி மேலே போக வேண்டும், வளர்ச்சி அடைய வேண்டும் என்கிற உணர்வை பெறுவதற்காகத்தான் இந்த சர்வதேச பெண்கள் தினம் இன்றைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்பதை அருள் கூர்ந்து பெண் சமுதாயம் உணர வேண்டும் என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.